பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னமும் நீதி கிடைக்கவில்லை என ஆணையருக்கு எடுத்துக் கூறிய வடக்கு ஆளுநர். சர்வதேச கண்காணிப்புடன் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்திய சட்டத்தரணிகள். தமிழர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் ஐநா உறுதி, தமிழ் தலைவர்களிடம் வோல்கர் டர்க். அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்புரிமைக்கு எதிரான வழக்கு வெளியான முடிவு. கெஹலிய வழக்கில் முக்கிய திருப்பம், சாட்சியாக ரணில். பல கொலை குற்றச்சாட்டுகளில் மீண்டும் சிக்கியுள்ள பிள்ளையான். வெலியோயா பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு இறங்குதுறை வழங்க முடியாத ரவிகரன் எம்பி. செம்மணி போராட்டத்தில் கடற்தொழில் அமைச்சரை தடுத்தது தவறு, முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கவில்லை, செல்வம் அடைக்கலநாதன் வெளிப்படை. புலிகளின் ஆயுதங்கள் நாட்டுக்கு வரவில்லை, சரத் பொன்சேகா. சட்டவிரோதமான முறையில் ஐரோப்பா செல்ல முற்பட்ட யாழ் இளைஞர்கள் இருவர் கட்டுநாயக்கவில் கைது. அரசியல் கைதி விடுதலை தொடர்பான வாக்குறுதியை நிறைவேற்றாத அனுர அரசு, கோமகன் குற்றச்சாட்டு. செம்மணி விவகாரம், வீதியில் சென்றால் நாய்கள் குலைக்கும், சி வி கே சிவஞானம் பதில்.
காணி விடுவிப்பு தொடர்பிலும் இராணுவ பிரசன்னம் மற்றும் மக்களின் காணிகளில் இராணுவத்தினர் விவசாயம் மேற்கொள்வது தொடர்பிலும் வடமாகாண ஆளுநரிடம் கேட்டறிந்து கொண்டதாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பில் கரிசனை வெளிப்படுத்தியதாக வடமாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையிலான குழுவினருக்கும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் தலைமையிலான குழுவினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடல் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் கருத்து தெரிவிக்கையில், மீள்குடியமர்வு, காணி விடுவிப்பு தொடர்பில் தற்போதைய நிலைமைகள் ஆணையாளர் கேட்டார். மக்களின் காணிகள் விடுவிக்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதற்கமைவாக படிப்படியாக காணிகள் விடுவிக்கப்படுகின்றன. இன்னமும் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது என சுட்டிக்காட்டினோம். மேலும் வனவள திணைக்களம், வன உயிரிகள் திணைக்களம் என்பன இங்குள்ள அதிகாரிகளுக்கு தெரியாமல் காணிகளை சுவீகரித்துள்ளன. இதனால் மக்களின் வாழ்விடங்கள் மற்றும் விவசாய காணிகள் என்பன இழக்கப்பட்டுள்ளன. தற்போதைய அரசாங்கம் மாவட்ட ரீதியான குழுக்களை அமைத்து இதனை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றது என்பதை ஆணையாளருக்கு தெரியப்படுத்தினேன். காணி குறித்து நிர்ணய திணைக்களத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி தொடர்பிலும் ஆணையாளரும் ஐநாவின் வதிவிட பிரதிநிதியும் விடயங்களை கேட்டறிந்து கொண்டார். இந்த பொறிமுறை சரியானது என்றும் ஆனால் மக்களுக்கு போதியளவு கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் எனவும் மாவட்ட செயலர்கள் இதன்போது ஆணையாளருக்கு சுட்டிக்காட்டினர். மேலும் ஆணையாளர் இந்த விடயங்கள் தொடர்பாக இராணுவ பிரசன்னம் மற்றும் மக்களின் காணிகளில் இராணுவத்தினர் விவசாயம் மேற்கொள்வது என்பது தொடர்பாகவும் இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது.
காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பிலும் ஆணையாளர் கரிசனையை வெளிப்படுத்தினார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னமும் தீர்வு கிடைக்கப்பெறவில்லை என்பதை குறிப்பிட்டேன். அத்துடன் கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் வெளிப்படுத்திய வேறுபாடுகள் இந்த அரசாங்கத்திடம் இல்லை என்பதையும் இது முற்போக்கானது என்பதையும் ஆணையாளருக்கு தெளிவுபடுத்தினேன். போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் அதற்குரிய புனர்வாழ்வு நிலையம் என்பன தொடர்பிலும் ஆணையாளர் கேள்வி எழுப்பினார். போதைப்பொருள் பாவனையாளர்களுக்கான புனர்வாழ்வு நிலையம் இன்னமும் யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்படவில்லை என்பதையும் விரைவில் அதை அமைப்பதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது என்கின்ற விடயத்தையும் ஆணையாளருக்கு தெரியப்படுத்தியதாக தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் ஐக்கிய நாடுகள் சபை உறுதியாக உள்ளது என ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்துக்கு நேற்று வருகை தந்த அவர் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து பேசினார். இதன்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நேற்றிரவு ஏழு மணியளவில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், சண்முகநாதன், ஸ்ரீ பவனந்தராஜா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேற்படி கலந்துரையாடலில் வடக்கு கிழக்கில் மேற்கொள்ளப்படும் காணி அபகரிப்புகள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான பொறுப்பு கூறல், படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி, இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்கள், சர்வதேச நீதி பொறிமுறைகள் போன்ற பல விடயங்கள் பேசப்பட்டது என சந்திப்பில் பங்கேற்ற தமிழ் எம்பிக்கள் தெரிவித்தனர்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் செய்ய வேண்டிய ஒரே விடயம் முழுமையான விசாரணைகள், தடவையியல் நிபுணத்துவம் கொண்ட சுயாதீன நிபுணர்களால் வலுவான விசாரணைகள், அவர்கள் உண்மையை வெளிக்கொண்டரவும் காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வலி மற்றும் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவது என ஐநாவினுடைய ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்தார்.
யாழ் சென்ற அவர் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட்டதன் பின்னர் இவ்வாறு குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் அருகே உள்ள செம்மணி மனித புதைகுழி தளத்துக்கு நான் சென்றிருந்தேன். அந்த இடங்களை பார்வையிடுவது எப்போதும் மிகவும் உணர்ச்சி வசத்தை ஏற்படுத்துவதாக அமைந்திருந்தது. நான் கடந்து சென்ற இடங்களில் கடந்த காலத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் மிகவும் தெளிவாகிறது. மேலும் காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்களையும் நான் சந்தித்தேன். தொன்னூறுகளின் நடுப்பகுதியில் தனது மருமகன் காணாமல் போனது தொடர்பில் ஒரு பெண் அவருக்கு என்ன நடந்தது என்று அவர்கள் எப்போதும் கவலைப்பட்டு கொண்டிருந்தார். தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியாத மக்களிடம் நீங்கள் பேசும்போது நீங்கள் உணரும் வலி மற்றும் துன்பம் இதுதான். எனவே இது பொறுப்புக்கூறல் மற்றும் நீதிக்கு ஒரு படி மேலே சென்று இல்லையெனில் மிகவும் வேதனையானதை முடிவுக்கு கொண்டு வருகிறது. இந்த புதைகுழி தொடர்பில் செய்ய வேண்டிய ஒரே விடயம் முழுமையான விசாரணைகள், தடவையியல் நிபுணத்துவம் கொண்ட சுயாதீன நிபுணர்களால் வலுவான விசாரணைகள், அவர்கள் உண்மையை வெளிக்கொணரவும் காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் வலி மற்றும் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவதாகும் என தெரிவித்தார்.
சற்று முன் கிடைத்த செய்தி ஒன்று.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு இன்று காலை ஆரம்பமானது. இன்றைய தினத்தில் கைக்குழந்தையின் எலும்புக்கூடு உட்பட மூன்று மனித எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை செம்மணி மனித புதைக்குழியில் இருபத்தி இரண்டு மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Siddhupatha தீ புதைகுழி வழக்கு காலை எட்டு மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த புது அகழ்வு பணி, இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் போது மூன்று மனித எச்சங்கள் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதில் சிறு குழந்தை ஒன்றின் மண்டையோட்டு தொகுதியோடு மூன்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதில் இன்று ரெண்டு அகழ்ந்தெடுக்கப்பட இருக்கின்றது. பாதீடுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றதை ஒழிய அதற்கான நிதி மூலம் இன்னும் யாழ் நீதவான் நீதிமன்றத்துக்கு வந்தடையவில்லை. ஆனால் திங்கட்கிழமை கிடைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது, நிதிக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக எத்தனை நாள் இடம்பெற?
தொடர்ச்சியாக நாற்பத்தைந்து நாட்கள் இடம்பெறுவதற்கான பாதீட்டு அளவுகள் தான் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அவையும் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் இந்த அகழ்வு பணி நடைபெற்று ஒரு சிறு இடைவேளை இடைவேளையின் பிறகு தொடர்ந்து நடைபெறுவதாக கருதப்படுகிறது.
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து பதவி வகிப்பதற்கான தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட கோ வரண்டா ரிட் மனு மீதான விசாரணை மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று விசாரித்து அது தொடர்பான தீர்ப்பு ஒன்றை வழங்கியுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து பதவி வகிப்பதற்கான தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட குவோ வாரண்ட் ரிட் மனு மீதான விசாரணையை மேல்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தொடங்கியது. சமூக செயற்பாட்டாளர் ஓஷல் ஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அரசாங்க மருத்துவ அதிகாரியாக பணியாற்றும் போது சமீபத்திய பொதுத் தேர்தலுக்கான வேட்பு மனுவை சமர்ப்பித்ததாக கூறுகின்றார். அரசு பணியிலிருந்து முதலில் ராஜினாமா செய்யாமல் வேட்பு மனுக்களை சமர்ப்பிப்பது நாடாளுமன்ற தேர்தல் சட்டத்தின் விதிகளை மீறுவதாக ஹேரத் வாதிடுகின்றார். இந்த வழக்கு நீதிபதிகள் மாயாதுண்ட கோரியா மற்றும் மகேன் கோபல்லவ் ஆகியோர் முன்னிலையில் விசாரிக்கப்பட்டது. மனுதாரர் சார்பாக ஆஜரான சட்டத்தரணி என் கே அசோக் பரன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் ஒரு பொது அதிகாரியாக இருப்பதனால் அவர் தேர்ந்தெடுக்கப்படவோ நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்கவோ அல்லது வாக்களிக்கவோ அரசியலமைப்பு ரீதியாக தகுதியற்றவர் என்று சமர்ப்பித்தார். அரசியலமைப்பின் அறுபத்தி ஆறு இ பிரிவை மேற்கோள் காட்டி நாடாளுமன்ற உறுப்பினரின் பதவி காலியாகிவிட்டது என்று வாதிட்டார். நீதிமன்றம் இறுதி தீர்ப்பை வழங்கும் வரை நாடாளுமன்ற உறுப்பினர் செயல்படுவதை தடுக்க இடைக்கால நிவாரணத்தையும் அவர் கோரினார். அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் solicitor general Sumathi Dharmawardena M P Ramanathan இன்னும் ஒரு பொது அதிகாரியாக கருதப்படுகின்றார் என்பதை உறுதிப்படுத்தினார். அரசியல் அமைப்பு தாக்கங்கள் குறித்து அவர் கவலை தெரிவித்தார். பிரிவு ஐம்பத்து ஐந்தில் மூன்றின் படி பொது அதிகாரிகள் மீதான ஒழுங்கு அதிகாரம் பொதுச்சேவை ஆணைக்குழுவிடம் உள்ளது என்பதை எடுத்துக்காட்டினார். இருப்பினும் பிரிவு ஐம்பத்து ஐந்தில் ஐந்தின் கீழ் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பொதுச்சேவை ஆணைக்குழு மீது மேற்பார்வை அதிகாரம் உள்ளது. இது ஒரு தெளிவான மோதலுக்கு வழிவகுக்கின்றது என்று அரசு சமர்ப்பித்தது. ஏனெனில் இடைநீக்கத்துக்கு உள்ளான எம் பி ராமநாதன் இப்போது தனது சொந்த ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான அமைப்பின் மேற்பார்வையில் உள்ளார். எம் பி அர்ச்சுனா ராமநாதனை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணிகளின் சமர்ப்பிப்புகளுக்காக வழக்கு ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒத்திவைக்கப்பட்டது. மனுதாரருக்காக சட்டத்தரணி என் கே அசோக் பரன், ஜெனல் பெர்னாண்டோ ஆகியோர் ஆஜராகினார்கள். எம் பி அர்ஜுனா ராமநாதன் சார்பாக சேனானி தயாரத்ன, நிஷாதி விக்ரமசிங்க ஆகியோர் ஆஜரானார்கள்.
தரமற்ற எண்டிப்பொடி தடுப்பூசிகளை வாங்கியது தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவுக்கு எதிரான வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளார்.
இந்த வழக்கில் கிட்டத்தட்ட முன்னூற்று ஐம்பது பேர் சாட்சிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். இதில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அமைச்சரவை அமைச்சர்கள் குழு சாட்சிகளாக பெயரிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் முன்னாள் அமைச்சர்களான நிமல் ஸ்ரீபால டி சில்வா, விஜயதாச ராஜபக்ஷ, டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ரோஷான் ரணசிங்க ஆகியோர் அடங்குவர். மேலும் தேசிய மருந்து ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைவர் ஆனந்த விஜய் விக்ரம உள்ளிட்ட மருத்துவர்கள் குழுவும் இதில் அடங்கும்.
கிழக்கு மாகாணத்தில் போலீஸ் அதிகாரி மற்றும் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீது குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது.
இந்த கொலைகள் இரண்டாயிரத்து ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டுகளுக்கு இடையில் நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு போலீஸ் நிலையத்தில் பணியில் இருந்து ஒரு போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொன்றதாக பிள்ளையான் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு மாகாணத்தில் ஒரு பணக்கார தொழிலதிபரையும் பிள்ளையானின் சொந்த அரசியல் கட்சி உறுப்பினரையும் கொன்றதாகவும் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த கொலைகள் தொடர்பாக எதிர்வரும் நாட்களில் பிள்ளையான் விசாரிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான குற்றச்சாட்டில் பிள்ளையான் சிறையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெலிஓயா பகுதியில் அத்துமீறி குடியேறியுள்ள பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு முல்லைத்தீவு கடற்கரை பகுதிகளில் கடற்தொழில் மேற்கொள்ள இறங்குதுறை வழங்க முடியாதென வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
அதேவேளை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் அபகரித்த தமிழ் மக்களின் காணிகளை மீளவும் தமிழ் மக்களிடம் ஒப்படைத்துவிட்டு பெரும்பான்மை இனத்தவர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் எனவும் எச்சரித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த கூட்டத்தில் வெலிஓயா பகுதியைச் சேர்ந்த பெரும்பான்மை இனத்தவர்கள் தம் கடற்தொழில் மேற்கொள்வதற்கு நாயாறு பகுதியில் இறங்குதுறை வழங்குமாறு அனுமதி கோரியிருந்த போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், Kokkalai தொடக்கம் பேப்பாராப்பிட்டி வரைக்குமான பகுதியே முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரையோர பகுதியாகும். இந்த கரையோர பகுதிகளிலேயே கடற்தொழிலாளர்கள் வாழ்ந்து வருகின்றனர். வெலிஓயா பிரதேசம் என்பது கடற்பகுதியற்ற ஒரு பிரதேசம். இந்நிலையில் தமிழ் மக்களின் காணிகளை அபகரித்துக் கொண்டு அங்கு அத்துமீறி குடியிருக்கின்ற பெரும்பான்மை இனத்தை சார்ந்தவர்களும் கடற்தொழில் செய்வதற்கு இறங்குதுறை கேட்டால் கடலை பிரதானமாக வாழ்வாதாரமாக நம்பி வாழும் கடற்தொழிலாளர்கள் அங்கு செல்வது. கடல் பகுதியே இல்லாத வெலிஓயா பகுதியில் அத்துமீறி குடியிருக்கின்றவர்களை கடற்தொழிலாளர் சங்கமாக பதிவு செய்தது யார்? அவர்கள் நன்னீர் மீன்பிடி சங்கமாக பதிவு செய்யப்பட்டிருப்பின் கடலில் இறங்குதுறை கேட்க முடியாது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டிற்கு பிற்பாடு தமிழ் மக்களின் காணிகளை அபகரித்து தமிழர்களது பூர்வீக மணலாற்றை வெளியோயாவாக மாற்றி அங்கு அத்துமீறி தங்கியிருக்கும் பெரும்பான்மை இனத்தவர்கள் தமிழ் மக்களிடம் காணிகளை ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து வெளியேற வேண்டும். வெலிஓயா பகுதியில் அத்துமீறி குடியிருக்கும் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர்களுக்கு நாயாற்றில் இறங்குதுறை வழங்குவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்தார்.
செம்மணி மனித புதைகுழிக்கான போராட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்த அமைச்சர் சந்திரசேகரை சிலர் தடுத்தமை கண்டிக்கத்தக்க விடயம் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்க தலைவி கனகரஞ்சினி தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி யாழ்ப்பாணம் வருகை தந்து ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கை சந்தித்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி விவகாரம் உரிய முறையில் விசாரணை செய்யப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதனை வலியுறுத்தி இடம்பெற்ற போராட்டத்தில் அமைச்சர் சந்திரசேகரன் கலந்து கொண்டிருந்த வேளையில் சிலர் அவரை தடுத்தனர். அது தவறு, அதற்கு நாம் மனம் வருந்துகின்றோம். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி போராடும் தாய்மார்கள் என்ற வகையில் எமது நீதிக்கான பயணத்தில் ஒன்றிணைப்பவர்களை புறக்கணிப்பது எமது நோக்கமல்ல. அமைச்சர் எமது போராட்டத்துக்கு வருகை தந்தது நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற எமக்கு சாதகமான விடயம். அவரும் இந்த போராட்டத்துக்கு கலந்து கொண்டவராய் பொறுப்பு கூறுவதாக இருக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
நானாட்டான் பிரதேச சபை தவிசாளர் தெரிவின் போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக வெளியாகிய செய்தி உண்மைக்கு புறம்பானது என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நானாட்டான் பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு நேற்றைய தினம் காலை எட்டு முப்பது மணியளவில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நானாட்டான் பிரதேச சபையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஆண்டன் அன்று ராஜன் மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர் ஜெரோம் இருதயராஸ் ஆகியோரது பெயர்கள் முன்மொழியப்பட்டது.
சபையில் உள்ள பதினேழு உறுப்பினர்களில் சுயேட்சை குழு உறுப்பினர் ஒருவர் வெளிநடப்பு செய்தார். ஏனைய பதினாறு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு பகிரங்க வாக்கெடுப்பை கோரியிருந்தனர். இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர் ஜெரோம் இருதயராஸ் ஆறு வாக்குகளையும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஆண்டன் அன்றுராஜன் பத்து வாக்குகளையும் பெற்றுக் கொண்டனர். அதிகூடிய வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஆண்டன் அன்றுராஜன் நானாட்டான் பிரதேச சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். அவருக்கு தொழிலாளர் கட்சி, சுயேட்சை குழு உறுப்பினர் ஒருவர், ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் ஆதரவை வழங்கியிருந்தனர். எனினும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஆதரவை வழங்கியதாக செய்தி வெளியாகியுள்ளது. அச்செய்தியில் எந்தவித உண்மையும் இல்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இரண்டு உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்துள்ளனர். எனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அங்கத்துவ கட்சிகள் இணைந்து மேற்கொண்ட தீர்மானத்துக்கு அமைவாக இலங்கை தமிழரசு கட்சி வேட்பாளரை ஆதரித்தனர் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கொழும்பு தொடருந்து சேவை குறித்து யாழ்ப்பாணம் பிரதான தொடருந்து நிலைய பொறுப்பதிகாரி பிரதீபன் முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளார்.
இதுவரை காலமும் வார இறுதி நாட்களில் சேவையை முன்னெடுத்து வரும் குளிரூட்டப்பட்ட நகர் சீர் கடுகதி தொடருந்து சேவை எதிர்வரும் ஏழாம் தேதி முதல் தினசரி சேவையாக கல்கிசையிலிருந்து காங்கேசன் துறை வரை முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தொடருந்து சேவை குறித்து அவர் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொதுமக்களால் தொடருந்து திணைக்களம் மற்றும் துறைசார் தரப்பினரிடம் விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக குறித்த சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. இதுவரை காலமும் சனி மற்றும் ஞாயிறு தினங்களில் குறித்த தொடருந்து தனது சேவையை முன்னெடுத்து வந்தது. இந்த நிலையில் எதிர்வரும் ஏழாம் தேதி முதல் கல்கிசை தொடருந்து நிலையத்திலிருந்து காலை ஐந்து பதினைந்து மணிக்கு தனது சேவையை ஆரம்பித்து கொழும்பு கோட்டையிலிருந்து ஐந்து நாற்பது ஐந்திற்கு யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணிப்பதுடன் யாழ்ப்பாணம் தொடருந்து நிலையத்தை மதியம் பதினொன்று நாற்பத்தி ஒன்பதிற்கு வந்தடைய உள்ளது. அதன் பின்னர் காங்கேசன் துறையை மதியம் பன்னிரண்டு பதிமூன்று அளவில் சென்றடையும். மீண்டும் மதியம் ஒன்று முப்பதுக்கு காங்கேசன் துறையிலிருந்து தனது பயணத்தை ஆரம்பிக்கும் குறித்த தொடருந்து யாழ்ப்பாணம் தொடருந்து நிலையத்திலிருந்து இரண்டு பன்னிரண்டிற்கு புறப்பட்டு முன்னிரவு எட்டு முப்பத்து மூன்றிற்கு கொழும்பு கோட்டையை சென்றடைவதுடன் கல்கிசியை முன்னிரவு எட்டு ஐம்பத்து ஐந்திற்கு சென்றடையும் ஒழுங்கில் சேவையை முன்னெடுக்க உள்ளது. மேலும் குறித்த கடுகதி கொழும்பு கோட்டையை சேவைக்கான ஆசன முன்பதிவுகள் அடுத்த சில தினங்களில் மேற்கொள்ள முடியும். அதனை தொடருந்து திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் முன்னெடுக்க முடியும். இதேபோல இதுவரை காலமும் ஐந்து நாற்பது ஐந்து மணிக்கு கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி புறப்பட்ட யாழ்வுதவி தொடருந்தானது எதிர்வரும் ஏழாம் தேதி முதல் காலை ஆறு முப்பது ஐந்து மணிக்கு தனது சேவையை ஆரம்பிக்கும் என்றும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் ஆயுதங்கள் அண்மையில் இலங்கைக்குள் கொண்டுவரப்பட்டதாக வெளியாகும் தகவல்கள் முட்டாள்தனமான கருத்துக்கள் என முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
Colombo துறைமுகத்திலிருந்து அண்மையில் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் எந்த பரிசோதனைகளும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டன. அதில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருந்தன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அண்மையில் தெரிவித்திருந்தார். அர்ஜுனாவின் கருத்துக்களை தவறானவை என்றும் முட்டாள்தனமானவை என்றும் சரத் பொன்சேகா கூறியுள்ளார். பொன்சேகா மேலும் தெரிவித்திருப்பதாவது: பைத்தியக்காரர் ஒருவர் வெளியிட்ட கருத்தாகவே அதனை நான் பார்க்கின்றேன். கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பது நமக்கு தெரியாது. அவை சோதனையின்றி விடுவிக்கப்பட்டதையும் அனுமதிக்க முடியாது. அவற்றில் புலிகளின் ஆயுதங்கள் இருந்தன என்று கனவு காணவும் முடியாது. எதுவும் அறியாமல் தன்னை வீரனாக காண்பித்துக் கொள்வதற்காக அவ்வப்போது அர்ஜுனா அறிவிப்புகளை வெளியிடுகின்றார். இப்படியான மனநிலையில் இருக்கும் ஒருவரின் கருத்து தொடர்பில் அவ்வளவு முக்கியத்துவம் வழங்க வேண்டியதில்லை என்றார்.
போலி இந்திய கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி அபுதாபி வழியாக இத்தாலிக்கு தப்பி செல்ல முயன்ற இரண்டு இலங்கை இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறையின் எல்லை கண்காணிப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவால் குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அபுதாபிக்கு புறப்படவிருந்த எதிஹாட் ஏர்வேஸ் விமானத்தில் ஏறுவதற்காக கைது செய்யப்பட்ட இருவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திருந்தனர். பயணிகள் முனையத்தில் அவர்கள் காத்திருந்த போது குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகளின் சோதனையின் பொழுது அவர்களிடம் இரண்டு போலி இந்திய கடவுச்சீட்டுகள் மற்றும் இரண்டு போலி இத்தாலிய விசாக்கள் மீட்கப்பட்டிருந்தது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி எட்டு வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
நீண்ட காலம் சிறைகளில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது தொடர்பில் அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என கோமகன் தெரிவித்துள்ளார்.
முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக குரல் அற்றவரும் குரல் அமைப்பு தொடர்ச்சியாக தன்னுடைய பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. அந்த பணியின் ஒரு நிமித்தம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகளுக்கான மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் அவர்கள் நேற்று யாழ் மாவட்டத்துக்கு வருகை தந்திருந்த நேரம் தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பான கோரிக்கை அடங்கிய கடிதம் மற்றும் அவர்களுடைய பெயர் பட்டியலினை கையளித்து அவருடைய விடுதலை தொடர்பாக நேரில் சந்தித்து கையளித்திருந்தார்கள். அதே நேரம் கடந்த தை மாதம் எட்டாம் தேதி மின்னஞ்சல் ஊடாக இலங்கையினுடைய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நீதியமைச்சர்களுக்கு நாங்கள் இந்த கோரிக்கை கடிதம் அனுப்பி வைத்திருந்த நாங்கள் அதன் தொடர்ச்சியாக பங்குனி மாதம் பிரதமர் அவர்களை நேரில் சந்திச்சும் கோரிக்கைகள் அடங்கிய பெயர் பட்டியலுடன் முன்வைத்திருந்த நாங்கள். அதனையும் ஐக்கிய நாடுகளுக்கான ஆணையாளர் அவர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருந்த நாங்கள். இது ஊடாக இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற செய்தியையும் கூறியிருந்தோம். அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக செவிமடுத்து கேட்டு அறிந்து கொண்டார். எனவே தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை விடயம் பிரதானப்படுத்தப்பட வேண்டும் என்பதனை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தும் அந் இந்த நேரம் இந்த அரசு வந்தது வாக்குறுதிகளோடு வந்து ஆசனமேறி இருந்தது அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதாக. ஆனால் இதுவரைக்கும் ஒரு அரசியல் கைதி கூட விடுவிக்கப்படலை என்ற ஒரு செய்தி தொடர்ச்சியாக ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கின்றது. இதே நேரம் கடந்த காலங்களில் தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களோட நேரடியாக கூட ஆட்சிக்கு வர முதல் தொடர்பு கொண்டு கதைத்த பொழுது தாங்கள் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள் தமிழ் அரசியல் கைதிகளுக்கு விடுதலை தருவதாக அந்த நேரத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு சாட்சிகளாக இருக்கின்றார்கள். அதே நேரம் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களை நான் நேரில் சந்தித்து கைதிகள் தொடர்பான விடுதலையை கோரியிருந்த பொழுது தாங்கள் எங்களை விட கைதிகள் விடயத்திலே கவனம் எடுப்பதாகவும் கடந்த காலங்களில் தாங்கள் தான் இந்த கைதிகள் விடுதலைக்கான வலுவான கோரிக்கைகளை முன்வைத்து வந்ததாகவும் கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது அதே அதிகாரம் அவர்களுக்கு கிடைத்த பின்னர் ஆனால் இந்த கைதிகள் விடுதலை இன்னும் சாத்தியப்படவில்லை. முப்பது ஆண்டுகள் கழிந்த நிலையில் மீதமுள்ள இன்னும் பத்து தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். எனவே போர் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கழிந்துள்ள இந்த நேரத்தில் அரசியல் கைதிகளை விடுதலை செய்து எங்களுக்கு ஒரு இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற ஒரு நல்லெண்ண சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த அரசிடமும் சர்வதேச சமூகத்தினரிடம் இந்த ஐக்கிய நாடுகள் ஆணையாளரிடமும் நாங்கள் கோரிக்கையினை வலுவாக முன்வைத்து முன்வைக்கிறோம்.
இத்துடன் Jaffna Gallery-யின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.